சொந்த வீடுகளாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸில் போய் நம்ம குடியிருந்தாலும் சரி, கண்டிப்பாக வாஸ்து பார்க்கணும். வடமேற்கு திசை, வடக்கு திசை பாதிக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகளாக இருந்தாங்கன்னா திருமண தடை அப்படிங்கிறது 100% ஏற்படும். ஒரு நிலத்தில் ஒரு சின்னதாக ஒரு 16க்கு 10 ஏதாவது ஒரு ரூம் அமைப்புன்னு கட்டிட்டாங்கனாலே அது வாஸ்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். புதுசாக இல்லை இருக்கிற இடத்துல வீடு கட்டணும்னா மனையை வந்து சதுரிக்கணும். அதில் சல்லிய தோசை நிவர்த்தின்னு பண்ணணும். கிழக்கு பகுதி வடக்கு பகுதியில் ஒரு 200 அடி தூரத்தில் கோயில்கள் கோபுரங்கள் இல்லாமல் இருந்துச்சுன்னா எப்படி அமைக்கணுங்கிற ஒரு வாஸ்து விதி இருக்குது. பெண்களுக்கான துணிக்கடை அப்படின்னா கிழக்கு மூடப்பட்டதாக இருந்துச்சுன்னா அந்த கடை சூப்பரான வியாபாரம் நடக்கும். இதே நகைக்கடை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேற்கு திசை பார்த்த கடை அல்லது வடக்கு தெற்கு திசை பார்த்த கடைகள் வந்து ரொம்ப சூப்பராக ஓடும். அப்போ குருவோட அனுகிரகம் வேணும்னா வீட்டுடைய தெற்கு பகுதி அப்படிங்கிறது வாஸ்து சரியாக இருந்தால் அரசியல் அரசு துறையில் மிகப்பெரிய அளவில் போகலாம்.
மாலை முரசு இறை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்து தொடர்பா பல விஷயங்களை பார்க்க போறோம். இது தொடர்பா பல்வேறு விஷயங்களை நம்மிடம் பகிர்வதற்காக ஸ்ரீ சர்க்குரு வாஸ்து தங்கதுரை நம்முடன் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
குரு வாழ்க, குருவே துணை.
சார், பொதுவாகவே வந்து வாஸ்து பார்க்குற விஷயங்கள் வந்து மக்களை வந்து பின்பற்றிட்டு வராங்க. ஆனா குறிப்பா நிறைய பெரும்பாலான மக்கள் என்ன பண்றாங்க, வீட்டு மனை, இந்த நிலம், இது தொடர்பா மட்டும்தான் வாஸ்து பார்த்துட்டு இருக்காங்க. பொதுவா வாஸ்து எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் பார்க்கலான்றத சொல்லுங்க.
இப்போது வாஸ்து அப்படிங்கிறது பஞ்சபூத சக்திகளை அடிப்படையாக கொண்டது. இப்போது வாஸ்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதே இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான மக்களுக்கு தெரியறதில்லை. ஏன்னா வாஸ்துங்கிறது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இப்போ நீரை எப்படி பயன்படுத்தணும், இப்போ நெருப்பை எப்படி பயன்படுத்தணும், நிலத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நமக்கு முழுசாக தெரிஞ்சாலே நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் ஆகிடலாம். அப்போது ஒரு வீடாகட்டும், இல்லை தொழில் நிறுவனங்களாகட்டும், அல்லது என்ன விதமான தொழில் செய்யக்கூடிய இடங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் வாஸ்துப்படி சரியான முறையில் அமைச்சுக்கிட்டால் 100% வெற்றி அடையலாம். வாஸ்து தவறாக இருந்தாலும் வெற்றியை கொடுக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது ஒரு சில காலங்களுக்கு மட்டும் கொடுக்கும். ஒரு வீடு கட்டினிலேருந்து ஒரு 3 ஆண்டுகள் வந்து நிறைய பணத்தை கொடுக்கும். 4வது 5வது ஆண்டுகளிலிருந்து நிறைய இழப்புகளை கொடுத்து அதில் ஏலத்துக்கு போகிறது, இல்லை கடனுக்காக அந்த சொத்து ஜப்திக்கு போகிறது, இல்லை அதில் ஏதாவது ஒரு இழப்புகளையோ உயிரிழப்புகளையோ கொடுக்கறது, விபத்துக்களை ஏற்படுத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி வாஸ்து தவறான கட்டிடங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் எந்த மாதிரி கட்டிட அமைப்புகள்னு ஒன்று கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா அது சரியான வாஸ்து முறையில் கட்டுறது தான் வாழ்க்கையில் நமக்கு முன்னேற்றத்தையும் வெற்றியையும் கொடுக்கும்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க, வாஸ்து பார்த்து இந்தந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து ஒரு தொழிலை தொடங்குறவங்க வந்து வாஸ்து பிரகாரம் பார்த்து தொழிலை தொடங்குறாங்கன்ற பட்சத்துல அது நல்லா போயிட்டு திடீர்னு வந்து ஒரு சரிவை கண்டது அப்படின்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இப்போது ஒரு தொழில் நிறுவனங்கள் எப்படி அமைக்கணுங்கிற ஒரு வாஸ்து விதி இருக்குது. இப்போது துணிக்கடை அப்படின்னா அதற்கான வாஸ்து அமைப்பு வேறு. இதே நகை தொழில் செய்கிறாங்கன்னா அதற்கான வாஸ்து அமைப்புகள் அப்படிங்கிறது வேறு. உணவு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அதற்கான வாஸ்து அமைப்புங்கிறது வேறு. அப்போது ஒவ்வொரு தொழிலுக்கான வாஸ்து அமைப்புங்கிறது மாறுபடும். வாஸ்துங்கிறது பொதுவு தான், ஆனால் வீட்டிற்கு வாஸ்து அப்படி அமைப்புங்கிறது வேறு, தொழில் நிறுவனங்களுக்கு வாஸ்து அமைப்புங்கிறது வேறு. இப்போது ஒருத்தர் பொதுவாகவே ஒரு துணிக்கடை வச்சுருக்காரு அப்படின்னா அது பெண்களுக்கான துணிக்கடை அப்படின்னா கிழக்கு மூடப்பட்டதாக இருந்துச்சுன்னா அந்த கடை சூப்பராக வியாபாரம் நடக்கும். இதே ஆண்களுக்கான துணிக்கடையாக இருந்துச்சுன்னா கிழக்கு பகுதி அப்படிங்கிறது நல்ல வெளிச்சமாக திறந்திருக்க வேணும். இதே நகைக்கடை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேற்கு பகுதி, மேற்கு திசை பார்த்த கடை அல்லது வடக்கு தெற்கு திசை பார்த்த கடைகள் வந்து ரொம்ப சூப்பராக ஓடும். கிழக்கு நகை பார்த்து நகைக்கடைகள் அமைச்சாங்கன்னா பெருசாக வெற்றி அடையிறதில்லை. அப்போது ஒவ்வொரு இடத்திற்கு தகுந்த போலவும் கட்டட அமைப்புகளுக்கு தகுந்தாற் போலையும் நம்ம வாஸ்தை வந்து சரியான முறையில் அமைச்சுக்கிட்டோம்னா 100% வெற்றி அடையலாம்.
இப்போ பொதுவாகவே வந்து வாஸ்து பார்க்கறதுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரும்பாலான மக்கள் வந்து வீடுகளுக்கும் மனைகளுக்குமான வாஸ்து பார்க்கறதுல வந்து ரொம்ப கவனமாவே இருக்காங்க. இப்போ வந்து வாஸ்து பார்க்கறதுல பல கேட்டகரி இருக்குன்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ ஒரு வீடு வாங்குறாங்க, வாஸ்து பார்த்து வாங்குறாங்கன்னா அது யாரோட பெயர்ல இருக்கணும் அப்படின்றதுக்கு கூட வாஸ்து இருக்கா?
நிச்சயமா. இப்போது பொதுவாகவே ஒரு வீட்டை பார்த்து அவர்களுடைய ஜாதகத்தை சொல்லலாம். ஒரு வீட்டை பார்த்து அந்த வீட்டில் என்னென்ன ராசிக்காரங்க இருக்கிறாங்க, என்னென்ன லக்னத்துக்காரங்க இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஒரு வீட்டை பார்த்து அந்த வீட்டில் என்ன அமானுஷ்ய சக்திகள் இருக்குது, என்ன தெய்வ சக்திகள் இருக்குது, உயிரோட்டமான வீடுகளா இல்லை இது வந்து தவறான ஒரு கட்டமைப்பில் இருக்கக்கூடிய தவறான ஒரு வெற்றியை இது தோல்விகளை கொடுக்கக்கூடிய வீடுகளா, பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய வீடுகளா அப்படிங்கிறது ஒரு வீட்டை பார்த்தாலே நம்மளால் சொல்ல முடியும். அப்போது இந்த வாஸ்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் அந்த பண்டைய கால வாஸ்து முறையிலேருந்து இன்றைக்கு காலம் வரைக்கும் எடுத்துட்டிங்கன்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பரிமாண வளர்ச்சியில் இந்த வாஸ்து பயணித்து வந்திருக்குது. பழங்காலத்தில் பார்த்திங்கன்னா கூரை வேயப்பட்ட வீடுகள், அதுக்கு பெருசாக வாஸ்து தேவையில்லை. அது இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய மரங்கள், அதே போல் கூரை இது பண்ணுறதுனால பெருசாக அது பாதிப்புகளை கொடுக்கல. ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாமே காங்கிரீட் வீடுகளாகிடுச்சு. இப்போ இது வந்து வாஸ்துல 100% தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்போது இது வந்து வாஸ்து அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த கட்டடமைப்பு கொடுக்குறப்போ நம்ம செய்யக்கூடிய வேலைகளில், தொழில்களில், குடும்பத்தில் 100% பலனை எடுக்கலாம். இப்போ இதுக்கு அனுபவம் பெற்ற வாஸ்து நிபுணர்களால் மட்டும்தான் இது முடியும். இப்போ இன்றைய வாஸ்து தலைமுறை எப்படி பார்க்குறாங்கன்னா, இந்த வாஸ்துங்கிறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதுலே நிறைய குழப்பம் இருக்குது. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய புதிய புதிதாக வரக்கூடிய இந்த வாஸ்து நிபுணர்கள் தான். அப்போ இவர்களுக்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதே தெரியறதில்ல. ஒரு வீட்டில் 2 பெண் குழந்தைகள் இருக்குது அப்படின்னா, அந்த வீட்டில் கிழக்கு மூடப்பட்டாலும் கூட கோடிகளையும் லட்சங்களையும் கொடுக்கும். இதே 2 ஆண் குழந்தைகள் மட்டும் இருக்குது, இல்லை ஒரே ஒரு ஆண் வாரிசு மட்டும் இருக்குன்னா, கிழக்கு மூடப்பட்டுச்சுன்னா அவங்க வாழ்க்கை அப்படிங்கிறது முன்னேற்றத்திற்கு கொடுக்காது, வீணாக போயிடுவாங்க. அப்போது ஒரு வீட்டில் எத்தனை ஆண் குழந்தைகள் இருக்கிறாங்க, எத்தனை பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, என்ன தொழில் செய்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வீட்டை வந்து நம்ம வாஸ்துப்படி அமைச்சோம்னா 100% பலன் எடுக்கலாம்.
இப்போ வாஸ்துக்கு வந்து பல விஷயங்கள் இருக்குன்றதை நீங்க சொல்லும் போது தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு காலகட்டத்துல வந்து நீங்க சொன்ன மாதிரி இயற்கை கூரை அமைச்சு வீடுகள்லாம் தவிர்த்து இன்னைக்கு கான்கிரீட் வீடுகள்லாம் நிறைய வந்துருச்சு. அதிகமான மக்கள் வந்து வீடுகள்ல தான் அதிகமா வாஸ்துவை வந்து பார்க்கணுன்றதை நானுமே கேள்விப்பட்டிருக்கேன். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ், பில்டிங்குலாம் நிறைய போட்டாங்க. வாஸ்து பார்த்து வீடு கட்டுற காலம் போய் இப்ப வந்து வீடு கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல குடி போயிடுறாங்க. அப்ப எப்படி நம்ம வாஸ்து வந்து பாக்குறது?
வாஸ்து அப்படிங்கிறது ஒரு காலி நிலம் இருந்தாலும் அதுக்கு வாஸ்துப்படி இருந்தால் தான் அந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து நல்லா இருப்பார். ஒரு நிலத்தில் ஒரு சின்னதாக ஒரு 16க்கு 10 ஏதாவது ஒரு ரூம் அமைப்புன்னு கட்டிட்டாங்கனாலே அது வாஸ்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போது நீங்கள் இந்த சொந்த வீடுகளாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸில் போய் நம்ம குடியிருந்தாலும் சரி, அதற்கு கண்டிப்பாக வாஸ்து பார்க்கணும். எல்லா பக்கமுமே வாஸ்து அப்படிங்கிறது வேலை செய்யும். இப்போ இந்த வாஸ்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து டிஎன்ஏ எந்த அளவுக்கு முக்கியமோ, நம்மளுடைய தந்தையுடைய டிஎன்ஏ தான் நமக்கு இருக்கும். அதே போல் தான் இந்த வாஸ்துவுக்கும் பூர்வீகம் அப்படிங்கிறது அடிப்படை. பூர்வீகம் தவறாக இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த மாதிரி வாஸ்து கட்டமைப்புகளை நம்ம மாற்றி அமைச்சாலும் ஜெயிக்க முடியாது. பூர்வீகம் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் அந்த வீட்டிலிருந்து வந்த சந்ததிகளின் வாழ்க்கை அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. அப்போது நீங்கள் கட்டட அமைப்பு ஒரு கட்டட அமைப்பு வச்சு நம்ம எடுக்க முடியாது. நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ் வாழ்க்கை அப்படிங்கிறது என்னென்னா அடிமை வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம வாஸ்துல எடுக்கலாம். ஒரு தொழில் நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள், உள்ள தொழில் செய்யக்கூடியவங்க, தனிப்பட்ட முறையில் செய்கிறவங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸு 100% செட் ஆகாது.
இப்போ வேலை பார்க்குறாங்க, ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க, இல்லை ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவர்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் தாராளமாக எடுக்கலாம். இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயே 2-3 வகையாக நம்ம பிரிக்கலாம். இப்போது அப்பார்ட்மெண்ட் வந்து எந்த திசை நோக்கி கட்டப்பட்டு இருக்குது, இப்போ கிழக்கு நோக்கி இருக்கா, இல்லை வடக்கு நோக்கி இருக்கா, இல்லை 4 பக்கங்களுமே தலைவாசல் அமைப்பு கொடுத்து கட்டியிருக்காங்களா அப்படிங்கிறத பொறுத்து அந்த பலன் அப்படிங்கிறது மாறுபடும். இன்னொன்று, அப்பார்ட்மெண்ட்ஸில் எந்த இடத்துல சம்ப் அமைச்சிருக்கிறாங்க, எந்த இடத்துல செப்டி டேங்க் கொடுத்துருக்காங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு என்ட்ரி எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த கட்டிடத்தில் வாழக்கூடியவர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது மாறுபடும். அப்போது அந்த இடத்துல நிறைய பேர்த்துக்கு இது வாஸ்து அப்படிங்கிறது வேலை செய்யுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்காமையே காலத்தை கடத்திட்டு இருக்கிறாங்க. பட் அப்பார்ட்மெண்ட்டுக்கும் வாஸ்து இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒரு 30% வாஸ்து வந்து எடுக்கலாம். 70% வந்து சரியாக எடுக்க முடியாது. ஏன்னா அதில் எல்லா இடத்துலையுமே உச்ச வாசல் அப்படிங்கிறது கொடுக்க முடியாது, இல்லை மத்திய வாசல் கொடுக்க முடியாது. பெரும்பாலான இடங்கள் வந்து நீச்ச வாசலாக தான் வருது. அப்படி இல்லைன்னா கிழக்கு பகுதியோ வடக்கு பகுதியோ அடைபட்ட அமைப்பாக தான் வருது. அப்போது நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கும் சரியான வாஸ்து முறையில் நல்ல வாஸ்து முறை வச்சு தேர்ந்தெடுத்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் வெற்றியை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும்.
இப்போ ஒரு வாஸ்து பிரகாரம் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க.
ம்.
அது தொழிலா இருக்கட்டும், இல்ல திருமணமா இருக்கட்டும், இல்ல வீட்டு மனை கட்டுறதா கூட இருக்கட்டும்.
ம். ம்.
அதுல நல்லபடியா ஆரம்பிச்சு நடுவுல ஏதோ ஒரு சரிவு வருதுன்னா அதற்கு காரணம் என்னவா இருக்கும்?
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அதை எப்படி மறுபடியும் வந்து சரி பண்ணலாம் வாஸ்து பிரகாரம்?
ம். இப்போது நிறைய இடங்கள்ல வீடு வாங்குறவங்களோ இல்லை இடம் வாங்குறவங்களோ சரியான வாஸ்து நிபுணரை அணுகிறதில்ல. அவங்க தன்னிச்சையாக இடத்த பார்த்து வாங்கிடுறாங்க. பட் ஒரு இடத்துக்கு ஒரு வடமேற்கு வடக்கு வாயுமலையோ இல்லை தென்மேற்கு தெற்கோ மேற்கு பகுதியிலையோ ரோடு குத்தலோ இல்லை ரோடு பார்வையோ இல்லை தென்கிழக்கில் ரோடு பார்வை ரோடு குத்தல்கள் இருந்தாலும் கூட காலி நிலமாக இருக்கிறப்போ பெருசாக பாதிப்பு கொடுக்கறது இல்லை. அந்த இடத்துல ஏதாவது ஒரு கட்டிட அமைப்புன்னு ஒரு ஷெட்டுன்னு ஒன்று போடுறப்ப தான் அது பாதிப்பு கொடுக்க ஆரம்பிக்குது. அப்போது நம்ம இடம் வாங்குறப்பவே நம்ம சரியான ஒரு இடத்த தேர்வு செய்து வாங்கினா மட்டும்தான் வாஸ்துல வெற்றி பெற முடியும். நீங்கள் இடத்த ஏதாவது ஒரு பாதிப்பு சரியில்லாத இடத்த வாங்கிட்டு வீட்டை மட்டும் நான் வாஸ்துப்படி 100% நான் கட்டுறேன், வாஸ்து மாதிரி வச்சு அமைச்சுக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் பண்ணவே முடியாது. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல தான் என்ன ஆகும்னா, இடம் இருக்க இடத்த வாங்கி போட்டால் இடம் வாங்கினப்ப எதுவுமே நடந்திருக்காது. வீடுன்னு கட்ட ஆரம்பித்து அந்த கட்டிடங்கள் பாதி இடங்களில் வந்து கட்டடங்கள் முழுமையடைறது இல்லை. ஒரு சில இடங்கள் வீடு கட்டும் பொழுதே அந்த வீட்டினுடைய உரிமையாளர் மரணம் அடைஞ்சிடறாரு, இல்லாட்டி வீட்டினுடைய அந்த தலைவி அப்படிங்கிறவங்க ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டு மரணத்தை தழுவுகிறார்கள். ஒரு சில இடங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா கட்டி முடித்து 3 ஆண்டுகளுக்கு மேலே தான் அந்த வீடு பாதிப்பு கொடுக்குது.
ஒரு சில இடங்களில் 7 ஆண்டுகள் கழித்து ஒரு சில வீடுகள் வந்து பாதிப்பு கொடுக்கும். அப்போது நம்ம அந்த இடத்த ஆய்வு செய்து பார்த்துட்டு நம்ம என்னென்ன இந்த இடத்துல நடந்திருக்கும், என்னென்ன பாதிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம 100% நம்ம கணிச்சு சொல்ல முடியும். அப்போது நீங்கள் வீடுகளாகட்டும் காலி நிலங்கள் எதுவாக இருந்தாலும் வாஸ்துப்படி வாங்கினா மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
<clears throat> வீட்டு மனைகளை தவிர்த்து பொது வாழ்க்கைக்கு வாஸ்து எங்கெங்க தேவைப்படுது?
ம். ம்.
அதாவது திருமணம் அது போல விஷயங்களுக்கெல்லாம் தேவைப்படுதா வாஸ்து?
ம். கண்டிப்பாக. இப்போது பொதுவாகவே ஒரு வீட்டினுடைய வடமேற்கு திசை, வடக்கு திசை பாதிக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் குழந்தைகளாக இருந்தாங்கன்னா திருமண தடை அப்படிங்கிறது 100% ஏற்படும். திருமணம் நடக்கிறது ரொம்ப காலதாமதத்தை கொடுக்கும். இல்லை திருமணமே நடக்காத நிறைய இடங்கள் இருக்குது. அது ஆணுக்கு. இதே கிழக்கு திசை பெண்ணாக இருந்து, ரெண்டும் பெண் குழந்தையாக இருக்காங்க, இல்லை ஒரே பெண் குழந்தையாக இருந்து கிழக்கு திசையில் எல்லை வரை கட்டப்பட்ட வீடாக இருந்து, இல்லை கிழக்கு திசைகள் ஜன்னல்கள் இல்லாமல் கிழக்கு திசைகள் கூரைகள் ஒற்றை கூரைகள் அமைத்த வீடுகளாக இருந்தாலும் அந்த இடத்துல பெண்களுக்கு திருமண தடையை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ கடந்த மாதம் மட்டும் நான் வந்து வாஸ்து பார்த்து சரி பண்ணி கிட்டத்தட்ட 6 திருமணங்கள் நடந்திருக்குது. எல்லாமே 35 வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கு நடந்திருக்கு.
ம்.
அப்போது வாஸ்து அப்படிங்கிறது 100% உண்மையான 100% உண்மை. இப்போ நான் பயணிக்கிற இடங்களில், வாஸ்து பார்க்குற இடங்கள்ல எல்லாம் பெரும்பாலும் வாஸ்துப்படி மாற்றி அமைச்சாங்கன்னா 10 நாள்லேருந்து 30 நாளுக்குள்ள மாற்றங்களை நம்ம உணரலாம். நிச்சயம் மாற்றங்கள் நடக்கும். இது இன்றைக்கு வரைக்கும் நம்ம ப்ரூவ்டாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போது இந்த வாஸ்து பார்க்குற நம்ம எப்படி பார்க்குறாங்க, அது எப்படி என்ன மாதிரி ப்ரிடிக்ஷன் சொல்கிறாங்களோ அதை பொறுத்து தான் நம்ம பலன் எடுக்க முடியும். பொத்தாம் பொதுவாக வாஸ்துல வந்து ஈசானிய பகுதியில் வந்து தலைவாசல், இல்லை அக்னி பகுதியில் வந்து சமையலறை, வடமேற்கு பகுதியில் கழிவறை, தென்மேற்கில் பெட்ரூமு அப்படின்னு கொடுத்தா மட்டும் இந்த வாஸ்து வேலை செய்யாது. நீங்கள் அடிப்படை அப்படிங்கிறது நிலம், அதுக்கப்புறம் கட்டிட அமைப்பு, அதுக்கப்புறம் அந்த கட்டிட அமைப்புகளை எப்படியெல்லாம் நம்ம கொடுத்துருக்குறோமோ அதை பொறுத்து தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் வாழ்க்கை துணையும் அமையும்.
இப்போ புதுசா வீடு கட்டுறவங்களுக்கு வந்து வாஸ்து பிரகாரம் வந்து வீடு கட்டணும்னா அவங்க என்னென்ன வந்து பின்பற்றணும், நடைமுறைகள்னு இருக்கும் இல்லையா?
ம். ம்.
இந்த இந்த பிரகாரம் பின்பற்றணும் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
ம். ம். இப்போது புதுசாக இடம் வாங்கி வீடு கட்டணும், இல்லை இருக்கிற இடத்துல வீடு கட்டணும்னா ஃபஸ்ட்டு மனையை வந்து சதுரிக்கணும். மூலமட்டத்துக்கு சதுரிச்சுட்டு அதில் சல்லிய தோசை நிவர்த்தின்னு பண்ணணும். அது என்ன சல்லிய தோசை நிவர்த்தி அப்படின்னா, பழங்காலத்தில் ஒரு பக்கத்து வீட்லேயோ அல்லது பழைய காலத்தில் அந்த இடத்துல ஏதாவது ஒரு விலங்குகளின் எலும்புகளோ, இல்லை ஏதாவது பறவைகளின் இறந்த ஒரு எலும்புக்கூடுகளோ, இல்லை கறி துண்டுகளோ இந்த மாதிரி இருந்துச்சு, இல்லை யாராச்சும் நமக்கு தெரியாது, இல்லை யாராச்சும் ஒரு இறந்து புதைச்சிருக்கலாம், இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் சல்லிய தோஷம் அப்படிங்கிறது. இப்போ இந்த சல்லிய தோஷ நிவர்த்தி அப்படிங்கிறது என்னென்னா, இதை வந்து அந்த நிலத்தை சரியாக 4 மால் படி அமைச்சிட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு அதை சுத்தி பண்ணிட்டு பண்ணுறது தான் சல்லிய தோஷம். இதை எப்படி பண்ணணும்னா, பழங்கால முறைகள்லாம் எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா, குறைஞ்சது ஒரு 3 அடியிலேருந்து 4 அடி அளவுக்கு மண்ணை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணுங்க அப்படிம்பாங்க. இது முறையாக பண்ணுறது. இப்போ இன்றைய காலகட்டத்துங்கள அது பண்ண முடியறதில்ல. அதனால் பொதுவாகவே ஒரு இடம் வாங்கின உடனே அந்த இடம் வந்து சதுரம் அல்லது செவ்வகமாக இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா எந்த பகுதி வளர்ந்துருக்குதோ அந்த பகுதியை கட் பண்ணிவிட்டு சதுரம் செவ்வகமாக அமைச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல நீங்கள் நவதானியங்களை வாங்கி அந்த இடம் ஃபுல்லாக விதைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பசு மாடுகள் இல்லை எருது மாடு இந்த மாதிரி நம்ம பாரம்பரியமாக இருக்கக்கூடிய மாடு ஆடுகளை வச்சு அங்கே மேய விட்டுட்டு அந்த இடத்த மீண்டும் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் பூமி பூஜை போட்டு அந்த இடத்துல வேலை ஆரம்பிச்சிங்கன்னா அது எவ்வளவு மனை தோஷம் இருக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் 100% இந்த பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆகி அந்த வீடு வந்து எந்த விதமான தடங்களும் இல்லாமல் அந்த வேலை நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. இது அனுபவ ரீதியாக நாங்கள் பார்த்தது. ஸோ இந்த சல்லிய தோஷம் நிவர்த்தி பண்ணிட்டு பண்ணுறப்ப 100% பலன் கிடைக்குது. அப்புறம் இந்த வீடு கட்டுறப்போ நிறைய இடங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டுக்கான பிளானை மட்டும்தான் கேட்குறாங்க. அந்த இடம் எப்படி அமைஞ்சிருக்கு, அது பிரபஞ்ச சக்தியோட அந்த அமைஞ்ச இடமா, இல்லை அதில் ஏதாவது தவறான ஒரு ரோடு குத்துகளோ இல்லை பள்ளங்களோ, தெற்கோ மேற்கோ பள்ளங்களோ, இல்லை கிழக்கோ வடக்கு பகுதியில் உயர்ந்தமான இட அமைப்புகளோ, அல்லது கிழக்கு பகுதியோ வடக்கு பகுதியிலையோ உயரமான செல்ஃபோன் டவர் இந்த மாதிரி, இல்லை கோயில்களோ பக்கத்தில் நம்ம இடத்துக்கு பக்கத்தில் அமைந்த இடங்கள் வந்து பெரும்பாலும் முன்னேற்றத்தை வெற்றியை கொடுக்கறது இல்லை. அப்புறம் இன்னொன்று, மனைகள் வந்து இப்போ புதுசு புதுசாக என்ன சொல்கிறாங்கன்னா, ரோடு குத்தல் மனைகள், வடகிழக்கு ரோடு குத்தல் வந்து வெற்றியை கொடுக்கும், தென்மேற்கு தவறான பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிற நிறையா குழப்பங்கள் மக்கள் மத்தியில் இருக்குது. எந்த ஒரு ரோடு குத்தல் மனையுமே நல்லதை கொடுக்கறது இல்லை. ரோடு குத்தல்கள் இல்லாத மனைகள் தான் சிறப்பான ஒரு வெற்றியை கொடுக்குது. அப்போது அந்த இடத்துல புது வீடு கட்டும்போது இந்த ரோடு குத்தல் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கப்புறம் சரௌண்டிங், நம்ம வீட்டிலிருந்து தெற்கு பக்கமோ மேற்கு பக்கமோ குறைந்தது 200 அடி தூரத்தில் குளங்களோ ஆறுகளோ ஏரிகளோ இல்லாமல் இருந்துச்சுன்னா அது மிக மிக சிறப்பு. அதே போல் வீட்டிலிருந்து கிழக்கு பகுதி வடக்கு பகுதியில் ஒரு 200 அடி தூரத்தில் பார்க்கும் தூரத்தில் கோயில்கள் கோபுரங்கள் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதுவும் மிக மிக சிறப்பு. வடக்கு பகுதியில் உயரமான கோபுரங்கள் இருந்துச்சு வீட்டிற்கு இருந்துச்சுன்னா அதுவும் வாஸ்து தோஷமாக தான் எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி இடங்களில் பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்குது. விபத்துகளை ஏற்படுத்தி ஆண்கள் இல்லாத வீடுகளாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குது. அதுபோல தான் கிழக்கு பகுதியில் வீட்டிற்கு அருகிலேயே கோயில்கள் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தீராத நோய்களை கொடுக்குது. அதனாலேயே பாதிக்கப்படுது. அப்போது அங்கே வளரக்கூடிய சந்ததிகளும் பெருசாக முன்னேற்றம் அடையிறதில்லை. ஒரு குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே சந்ததிகள் இல்லாமல் இல்லை அவர்களே அந்த வீட்டை விட்டு வெளியூர் வெளிநாடுகளுக்கு இடம்பெயரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அதனால் ஒரு வீடு கட்டுறப்ப சரௌண்டிங் அப்படிங்கிறத சரியாக ஒரு நல்ல அனுபவம் பெற்ற வாஸ்து நிபுணரை வச்சு பண்ணாங்கன்னா 100% பலனை எடுக்கலாம்.
இப்போ வீடு வந்து வாஸ்து பிரகாரம் நம்ம பார்த்து கட்டணும் அப்படின்னா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு என்னென்ன நன்மை வரும்?
ம். ம்.
அதாவது இப்போ ஒரு சிலர் வந்து தொழில்ல வந்து இருக்கலாம், கல்வியில இருக்கலாம், இல்ல அரசியல்ல இருக்கலாம்.
ம். ம்.
அது போல வந்து அந்த வீட்டுல இருக்கிறவங்க பல துறைகள்ல வந்து இருக்கும்போது வாஸ்து பிரகாரம் வீடு பார்த்து கரெக்டா கட்டினா அவங்களுக்கு நன்மைகள் கிடைக்குமா?
ம். ம். கண்டிப்பாக வாஸ்துப்படி வீடு அமைச்சா 100% நன்மை கிடைக்கும். இப்போது <clears throat> நீங்கள் ஒரு அரசியல் துறையில் ஜெயிக்கணும். அது ஒரு சாதாரண மெம்பராக இருக்கட்டும், இல்லை மிக உயர்ந்த பதவியில் சிஎம் வரைக்கும் எதுவாக இருந்தாலும் தெற்கு பகுதி அப்படிங்கிறது சரியாக அமையணும். ஏன்னா தெற்கு அப்படிங்கிறது செவ்வாய் அதிபதி. செவ்வாய் அப்படின்னாவே நிலத்தோட அதிபதி, நிலக்காரகத்துவத்தோடு சேர்ந்தது. அப்போது நிலத்தை ஆளணும், மண்ணை ஆளணும் அப்படின்னாலே அந்த செவ்வாயோடைய அனுகிரகம், தெற்கு பகுதியோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் முடியும். இன்னொன்று, தெற்கை வந்து குருவுக்கானது அப்படின்னு எடுக்கிறோம். குரு அப்படின்னாலே நீங்கள் ஒரு அரசியல் கட்சியில் தலைமை பதவியில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு குரு. ஒரு வகுப்பில் ஆசிரியர் இருந்தீங்கன்னா ஒரு குரு. ஒரு 100 பேர் இருக்கிற கூடிய இடத்துல ஒரு தலைமை பொறுப்பில் அவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவராக இருந்தாலும் குரு. அப்போ குருவோட அனுகிரகம் வேணும்னா வீட்டுடைய தெற்கு பகுதி அப்படிங்கிறது வாஸ்து சரியாக இருந்தால் நிச்சயமாக அந்த அரசியல் அரசு துறையில் மிகப்பெரிய அளவில் பொறுப்பு போகலாம். அதே போல் இப்போது பர்டிகுலராக எனக்கு அரசு வேலை வேணும் அப்படின்னாங்கன்னா அது வந்து கிழக்குக்கானது. அப்போது இந்த கிழக்கு தெற்கு அப்படிங்கிறது தென்கிழக்கு பகுதியாக நம்ம வாஸ்துல எடுக்கிறோம். அப்போ தென்கிழக்கு பகுதி, வீட்டின் தென்கிழக்குன்னா சமையலறை. அந்த தென்கிழக்கு பகுதியில் தான் பேச்சு, ஆளுமை, அப்புறம் இந்த அரசியல் பதவியில் உச்சம், அரசியலில் உச்சம், இதற்கு எல்லாமே ஒரே இடம்னா இந்த தென்கிழக்கு பகுதி. அதை நீங்கள் வாஸ்துப்படி அமைச்சிங்கன்னா நீங்கள் அரசியலை ஜெயிக்கலாம். அரசு வேலை வேணும்னா அரசு வேலை கிடைக்கும். இல்லை அரசு தொடர்பான கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணணும்னாலும் தாராளமாக எடுத்து பண்ணலாம். இதற்கு எல்லாமே அந்த வீடு தான் தீர்மானிக்கும், இடம் தான் தீர்மானிக்கும். இப்போது நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு வடக்கு பார்த்த வீட்டில் இருக்கேன், எனக்கு தென்கிழக்கோ தெற்கு பகுதியில் எதுவுமே இல்லை அப்படின்னா அரசியலோ அரசு வேலையிலோ ஜெயிக்க முடியாது. வடக்கு பகுதி அப்படிங்கிறது வடக்கு பார்த்த திசை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தொழில் செய்யக்கூடியவங்கள், அதே மாதிரி நிறையா வெளிநாடு வெளியூர் எக்ஸ்போர்ட் தொடர்புடைய தொழில்கள் செய்யக்கூடியவங்க, அவர்களுக்கெல்லாம் வடக்கும் வடமேற்கு தொடர்புடைய இடங்கள் வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கும். அப்போது இதில் வடகிழக்கு அப்படிங்கிறது மெயினாக பார்க்கணும். வடகிழக்கு அப்படிங்கிறது வரவுக்கான இடம், அறிவுக்கான இடம், நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாமே செயல்படுத்தக்கூடிய இடம் அப்படின்னா அந்த வடகிழக்கு பகுதி. ஒரு வீட்டுடைய வடகிழக்கு பகுதி தவறான கட்டிடம் அமைப்பு மூடப்பட்டாலோ, இல்லை வடகிழக்கில் படிக்கட்டுகள் கொடுத்தாலோ, வடகிழக்கில் மேல்நிலை தண்ணீர் தொட்டி, வடகிழக்கு பகுதியில் மட்டுமே மேல்நிலையில் ஒரு மேல்நிலையில் ஒரு அறை கொடுத்து ஒரு கட்டிடம் கொடுத்தாங்கன்னா அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய தலைவன், தலைமகன், தலை மருமகன் இதுபோல் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்புறம் ஒவ்வொரு துறைகளுக்குமான அமைப்புன்னு ஒன்று இருக்குது. இப்போது கல்வியில் எடுத்துட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் கிழக்கு பகுதி தான் நம்ம எடுக்கிறோம். கிழக்கு மூடப்பட்ட இடங்கள் வந்து கல்வியில் வந்து சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். ஆனால் பணத்தை கொடுக்காது, அறிவு கொடுக்கும், பணத்தை கொடுக்காது. அப்போது அதற்கு எப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத ஒரு வாஸ்து முறை வச்சு அமைச்சாதான் நம்ம 100% பலன் எடுக்க முடியும். வடக்கு அப்படிங்கிறது குபேரனுக்கானது. வடக்கு பகுதி அடைபட்டுருச்சுன்னா அந்த வீட்டில் பண வரவு அப்படிங்கிறது இருக்காது. நீங்கள் கடனால் பாதிக்கப்பட்ட வீடு, ஏலத்தில் போகக்கூடிய வீடு, இது எல்லாமே வடமேற்கும் தென்கிழக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய வீடுகளாக தான் இருக்கும். நிறைய கடன் வாங்கி கடன் வாங்கி ஒருத்தர் தொழில் செய்கிறாங்கன்னா அதில் வடமேற்கு தவறாக இருக்கும். ஒரு வீட்டில் வடமேற்கு மேற்கு பகுதியில் ஒரு தலைவாசல் கொடுத்துட்டாங்கனாலே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்மகன் அப்படிங்கிறவங்க தந்தை சொல் கேட்க மாட்டாங்க. இல்லை அந்த வீட்டில் ஆண்மகன் தலைவன் அப்படிங்கிறவங்க பெருசாக இருக்கிறது இல்லை. அப்போது ஒரு ஆணுடைய வெற்றிக்கு எப்படி வாசல்கள் அமைக்கணும், பெண்ணுடைய வெற்றிக்கு எப்படி வாசல்கள் அமைக்கணும், பெண் தொழில் முனைவோர்களுக்கு வந்து எப்படி வாஸ்து அமைப்பில் வீடு கட்டணும், ஆண் தொழில் முனைவோர்கள் இல்லை ஆண்கள் வந்து வேலையில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எப்படி வாஸ்துப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வீட்டை வாஸ்துப்படி கட்டினோம்னா 100% வெற்றியை அடையலாம்.
இப்போ பொதுவா மனை வாங்கும்போது வந்து யார் பேர்ல, இப்போ ஒரு வீட்டு உரிமையாளர் இருக்கலாம், அவங்களோட மனைவி இருக்கலாம், இல்ல பிள்ளைகள், மூத்த பிள்ளைகள், வேலை செய்யறவங்க, அது போல இருக்கலாம்.
ம். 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 ம்.
ஆனா யார் பேர்ல வந்து மனை வாங்கணும் அப்படின்றது இந்த வாஸ்து பிரகாரம் கணிக்க சொல்லலாமா?
நிச்சயமா. இப்போ பொதுவாகவே இந்த வாஸ்து அப்படிங்கிறது சூரியனை அடிப்படையாக கொண்டது.
சூரியன் அப்படின்னாலே ஆண், நிலம் அப்படின்னா பெண். நீங்கள் வந்து பெண் பெயரில் சொத்துக்கள் இருந்து ஆண் பெயரில் சொத்துக்கள் இல்லாமல், இப்போ கணவன் மனைவி 2 பேர்த்தில் பெண் பெயரில் மட்டும் சொத்துக்கள் வாங்கிட்டே இருந்தீங்கன்னா சொத்து பெருகிக்கிட்டே இருக்கும். இப்போ ஆண் பெயரில் சொத்துக்கள் வாங்குறப்போ ஓரிரண்டு சொத்துக்களுக்கு மேலே அதிகமான சொத்துக்கள் வாங்க முடியறதில்ல. ஏன்னா பெண்ணுக்கான அதிபதி நிலம் போது அது பெண்ணுக்கே பவரை கொடுக்குறப்போ நிறைய சொத்துக்கள் வருது. அப்புறம் இதில் ஆண்மனை, பெண்மனை, அலிமனை அப்படிங்கிறது 3 பிரிவாக பிரிக்கலாம். இப்போது தெற்கும் வடக்காக நீண்டு இருந்துச்சுன்னா அது பெண்மனை, கிழக்கும் மேற்கும் நீண்டு இருந்துச்சுன்னா அது ஆண்மனை. இந்த இரண்டுக்கும் மத்திய பகுதியாக இடைப்பட்டதாக தென்கிழக்கு டு வடமேற்கோ இல்லை வடகிழக்குலேருந்து தென்மேற்காகவோ இருந்துச்சுன்னா அது வந்து அலிமனை அப்படிங்கிறத பிரிக்கிறோம். இப்போது ஆண்மனை அப்படிங்கிறது பொதுவாகவே ஆணுக்கான வெற்றியையும் ஆணுக்கான முன்னேற்றத்தையும் ஆண்களுக்கான ஒரு ஒரு பவரை கொடுக்கறது அந்த கிழக்கும் மேற்குமான மனை. இதே பெண்மனை அப்படின்னா வடக்கும் தெற்குக்குமான மனை வந்து பெண்களுக்கானதுன்னு சொல்கிறோம். அந்த இடத்துல பெண்களுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் ஒரு கட்டிட அமைப்பு கொடுத்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் அப்படிங்கிறவங்க மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய அளவில் சிறப்பாக இருக்கும். இப்போ ஒரு வீட்டுக்கு பெண்மனைங்கிறோம், வடக்கும் தெற்கும். அதில் வடக்கு எல்லை வரை ஒரு வீடு கட்டிட்டு தெற்கில் காலி இடம் விட்டுட்டாங்கன்னா அந்த வீட்டில் பெண்கள் வந்து மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்களோ இல்லை தற்கொலை செய்யக்கூடிய பெண்கள் இறந்த வீடுகளாகவோ பெரும்பாலான இடங்கள் இருக்குது. அதுபோல் தெற்கில் காலி இடம் அதிகமாக விட்டு வடக்கில் கட்டின இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில வருடங்களேவே அது விற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. இல்லைன்னா கடனுக்காக ஜப்தி செய்யக்கூடிய இடங்களாக போயிடுது. கடனால் பாதிக்கப்பட்டு கடனுக்காக வேற ஒருத்தர்கிட்ட அந்த இடம் கைமாறக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது. அதனால் எப்போவுமே வீட்டிற்கு தெற்கு பகுதியில் அதிகமாக காலி இடம் விட்டு வடக்கு பகுதியில் மட்டும் வீடுகளை கட்டக்கூடாது. அதே போல் தான் இப்போ இந்த கிழக்கும் மேற்குக்குமானது ஆண்மனைங்கிறோம். இப்போ ஆண்மனையில் கிழக்கு பகுதியில் மட்டும் கிழக்கு எல்லை வரைக்கும் நம்மளோட இடம் எவ்வளோ இருக்கோ அது வரைக்கும் ஒட்டி வீட்டை கட்டிட்டு மேற்கு பகுதியில் காலி இடம் விட்டுட்டாங்கன்னா அந்த இடத்துல ஆண்கள் பெருசாக வெற்றி அடைகிறதில்ல. என்னதான் படித்த அறிஞர்களாக இருந்தாலும் நல்ல அறிவாளியாக இருந்தாலும் கூட அவர்னால பொருளாதாரம் வாழ்க்கை அப்படிங்கிறதுல பெரும்பாலும் வெற்றி அடையாத காரணமே கிழக்கு வரை கட்டப்பட்ட வீடுகளும் கிழக்கு மூடப்பட்ட வீடுகளுமா தான் இருக்குது. அதான் நம்மளுடைய வாஸ்து அனுபவத்தில் நிறைய வீடுகளை பார்த்துருக்கோம். அதனால் ஆணுக்கான மனையை ஆணுக்கான வெற்றியும் பெண்ணுக்கான மனை பெண்ணுக்கான வெற்றியும் தீர்மானிக்கும்.
இப்போ அதை எப்படி வாஸ்துப்படி அமைக்கணும் அப்படிங்கிறத ஒரு நல்ல வாஸ்து முறை வச்சு அமைச்சுக்கிட்டா 100% பலன் கிடைக்கும்.
கண்டிப்பா.
ம்.
வாழ்க்கைக்கும் சரி, நம்ம வந்து உருவாக்க போற வீட்டு மனைகளுக்குமே சரி, வாஸ்துன்றது எவ்வளவு முக்கியன்றதை வந்து இன்னைக்கு நிகழ்ச்சியில ரொம்ப சிறப்பா சொல்லியிருந்தீங்க.
ம்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம் சார். வணக்கம்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.